Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். Vallalar அவர்கள் வந்து சொல்லுவார் உரைநடை பகுதியில், அதாவது அதிகாலை எட்டு மணிக்கு மேலே சூரிய தியான வழிபாடு, மாலை ஒரு ஐந்து மணிக்கு மேலே சூரிய தியான வழிபாடு செய்ய சொல்லியிருக்காரு. ஒரு நாளைக்கு ஆறு வேளை வந்து புருவ மத்தி தியானம் செய்ய சொல்லியிருக்காரு. இறைவனை வந்து கண்களை மூடி புருவ மத்தியில் ஜோதி இருப்பதை போல நாம் வந்து புருவ மத்தி தியானம் செய்ய சொல்லியிருக்காரு. சூரிய தியான ஒளி வழிபாடு எப்படி நாம் தியானம் செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். முதல் பத்து நிமிடம் உங்கள் கண்களை மூடி புருவ மத்திய கவனிங்க. கவனிச்சுட்டு அப்படியே உங்கள் சுவாசத்தை கவனிங்க. அப்போ உங்களுக்கு என்ன உங்களுடைய அகத்தில் ஏதாவது ஒரு காட்சி ஒளி தெரியுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிடம் சூரியனை உங்களுடைய இரண்டு கண்களால் கண்களை சிமிட்டாமல், முடிஞ்ச அளவுக்கு கண்களை வந்து சிமிட்டாமல் இமைக்காமல் நீங்கள் வந்து அந்த சூரியனை, அந்த ஒளியை உங்களுடைய ஆன்ம பிரகாசத்தை போல உள் உணர்வோட நெகிழ்ந்து இறைவனை நாம் தரிசிக்கின்றோம். நம்முடைய அகத்தில் இருப்பது தான் புறத்தில் இருக்கிறது. புறத்தில் சூரிய ஆன்ம ஜோதியாக இருக்குது. அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் உள்ளதுன்னு திருமூலர் சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அப்போ அண்டத்தில் உள்ளது யாவும் இந்த பிண்டத்தில் உள்ளது. நம்முடைய உயிரை இயக்கி கொண்டிருப்பது நம்முடைய ஆன்மா தான். ஆன்ம ஜோதி தான் நம் நம்மளை வந்து இயக்கிட்டு இருக்குது, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அப்போ அந்த சூரியன் அந்த சூரியன் என்பது நம்முடைய ஆன்ம ஜோதி. அப்போ அந்த ஆன்ம ஜோதியை அந்த உணர்வோட இறைவனை நாம் வந்து தரிசிக்கும் போது எப்படி உள் உணர்வோட தரிசிக்கிறோமோ அதுதான் அங்கே நேரடியாக இந்த பிரபஞ்சத்தில் இயற்கை இயற்கையில் சூரியனாக இருக்குது. அப்போ நாம் வந்து இறைவனை வந்து நேரடியாக தியானம் செய்கிறோம். அவரை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணி வணங்குறோம். ஒரு பத்து நிமிடம் வந்து அந்த சூரியனாகிய ஒளி வழிபாடை நீங்கள் வந்து கண்களை இமைக்காமல் பார்த்துட்டு கண்களை மூடி புருவ மத்தியை கவனிங்க. அதே மாதிரி முதல்ல புருவ மத்தியை கவனித்ததை போல் புருவ மத்தியை கவனிங்க. அப்போ உங்களுக்கு கவனிக்கும்போது நீங்கள் புறத்தில் பார்த்த அந்த சூரிய ஒளி வழிபாடு உங்களுடைய அகத்தில் தெரியும். இதை தொடர்ந்து நீங்கள் பயணம் செய்ய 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 உங்கள் உங்களுடைய Vallalar சொல்லுவார் இல்லைங்களா, ஏழு திரைகள்னு அஞ்ஞான இருள் திரைகள் இருக்குது இல்லைங்களா, அந்த திரைகளெல்லாம் விலகும். திரைகளெல்லாம் வில விலகினாதான் நமக்கு உண்மை ஞானம் புரிய வரும்.
ஆன்ம விளக்கம் ஏற்படும், ஆன்ம பிரகாசம் ஏற்படும், அறிவு விளக்கம் ஏற்படும், சாந்தமான குணங்கள் ஏற்படும். தத்துவங்களெல்லாம் நம்ம வெல்ல முடியும். காமம், குரோதம், ஆணவம், கன்மம், மாயை, இந்த மும்மலங்களும் நாம் வந்து படிப்படியாக வந்து நீக்கிக்க முடியும். அப்போ அப்போ நம்முடைய ஆன்ம பிரகாசத்தை, ஆன்ம ஜோதியை நாம் தரிசனம் செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் பூர்வ ஜென்ம பல ஜென்மங்களில் செஞ்ச கர்ம வினைகள் பதிவுகள் இருக்குது. நம்முடைய கர்ம பதிவுகள், நம்முடைய மாய திரைகள், அஞ்ஞான திரைகள் எல்லாம் விலகணும்னா சுத்த உஷ்ணத்தால் தான் அதை நீக்கிக்க முடியும். அந்த சுத்த உஷ்ணம் ஜீவகாருண்யத்தில் தான் இருக்குது. ஜீவன்களுக்கெல்லாம் நாம் வந்து உயிர்கருணையோடு இருக்கணும். நமக்கு முன்னாடி சாதனமாக இருக்கிறது என்னது? சுவாச பயிற்சியா? இல்லை. நாம் எந்த ஒரு சுவாச பயிற்சியும் சாதன பயிற்சிகளும் தேவையில்லை. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இறைவனை தரிசி தரிசிப்பதற்கும் ஆன்ம பிரகாசம் கிடைப்பதற்கும் பிறவா இரவா கதி பெறத்துக்கும் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சாதனம் என்னவென்றால் கருணை, தயவு, இரக்கம் ஒன்றுதான். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் நம்முடைய சகோதரத்துவ உறவு. ஒரு கல், மண், பூண்டு, புல் எதுவாயினும் அது எல்லாம் இறைவனுடைய படைப்பு, எல்லாம் இறைவனுடைய ஆத்மாக்கள், சகோதரத்துவ உறவு அப்படிங்கிற அந்த கருணை உணர்வோட பார்க்கணும். சடப்பொருள்னு சொல்லுவாங்க இந்த கல்லை, பாறைகளை. இந்த பாறைக்குள்ள எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்குள்ள அணுத்தத்துவம் சுழற்சியில பயங்கரமான வேகத்தில் இருக்கு. ஒரு நொடிக்கு இரண்டாயிரம் மைலுக்கு மேலே உள்ள அணு சுழற்சி இருக்கு. அப்போ நம்ம பார்க்கக்கூடியதை வந்து வெறும் சடமாக பார்க்காம உயிர் பொருளாக நாம் பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு வன் வாகனம் ஓட்டுறோம்னா அதை ஒரு உணர்வோடு, அது ஒரு உயிராக கருதி, அது ஒரு உறவாக கருதி அதை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். அதில் நம்ம ஒரு வே பயணத்தில் இருக்கும்போது குண்டு குழிகளில் அதிகமாக வேகமாக விட்டு போகக்கூடாது, அதுக்கும் வலிக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வரணும். அப்போ தான் உயிர்கருணை, உங்களுக்குள்ள உயிர்கருணை வந்து அதிகமாக அதிகமாக தான் உங்களுக்கு ஆன்ம விளக்கம் அதிகமாக ஏற்படும், ஞானம் ஏற்படும். ஸோ எல்லாரும் வந்து சரியை, கிரியை, யோக, ஞான முறைகளை பின்பற்றினாலும் ஞானம் கிடைக்கும். அதே போல் அதை விட பல மடங்கு Vallallar சொல்லுவார், சாதி சமய சாஸ்திர கோத்திரங்களில் இறைவன் கிடையாது. ஒரு ஒழுக்க முறை இயற்கையில இருக்கு, அந்த ஒழுக்க முறையில நாம பின்பற்றி வாழணும், அவ்வளோதான்.
ஸோ நம்ம வந்து அதை ஒரு பேர் சொல்லி அழைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு ஒழுக்க நெறி, அதை நம்ம எடுத்துக்கலாம். அது மதத்தில் இருந்தாலும் சரி, சமயத்தில் இருந்தாலும் சரி, சுத்த சன்மார்க்கத்தில் இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் நமக்கு நல்லது கிடைக்குதோ, நம்மளுடைய ஆன்மாவுக்கு மேல்நிலை ஏற்றுவதற்காக என்னெல்லாம் நமக்கு ஞானம் கிடைக்கிறது, அறிவு தெளிவு கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எதுலேயும் பேதம் பார்க்க வேண்டாம். மதமோ சமயமோ சுத்த சன்மார்க்கமோ அப்படி இப்படின்னு எந்த பேதமும் ஆன்மாக்கள் பேதம் பார்க்காம எங்கெல்லாம் நமக்கு நன்மை கிடைக்குதோ எல்லாத்துலேயுமே நன்மை இருக்குதுங்க. ஒரு சாதாரண படிப்பறிவு இல்லாத ஆடு மாடு மேய்க்கிறவங்க கிட்ட கூட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, அவங்கக்கிட்டையும் அறிவு தெளிவு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நன்மைகள் இருக்குது, ஞானம் இருக்குது. ஒவ்வொரு யா யாரையும் வந்து அவ்வளோ எளிதாக வந்து உதாசனப்படுத்த முடியாது. அப்போ எல்லாருக்கிட்டேயுமே வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம நற்சிந்தனையோடு இருக்கணும். எப்பயுமே வந்து எதிர்சிந்தனை எதிர்வினை இல்லாமல் எப்பயுமே நேர்மறையான சிந்தனைகள்லேயே இருக்கணும். நாம் எப்பயுமே நல்லதை மட்டுமே நினைக்கணும், நல்லதை மட்டுமே செயல்படுத்தணும். நமக்கு எங்கெல்லாம் நல்லது கிடைக்குதோ அதெல்லாம் சேகரித்து வச்சுக்கணும். அதுபோல் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் Vallallar வந்து நிறைய வந்து அழகாக வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்துக்குன்னு பிரிவுகள் எழுதியிருக்காரு. அதெல்லாம் நம்ம ஒரு முறையாவது வாசிக்கணும். வாசிக்கும் போது தான் அது எந்த அளவுக்கு Vallallar ரொம்ப ஆழ்ந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் பார்க்கணும். மேலோட்டமாக Vallallar வந்து சோறு போட சொல்லிட்டாரு, சோறு போட்டு எல்லாத்தையும் சோம்பேறி ஆக்குறாங்க. இப்போ ஒரு நல்லது நீங்கள் செய்கிறீங்கன்னா அதுக்கான பிரதிபலன்கள் உங்களுக்கு தான் வந்து சேரும், வேற ஒருத்தருக்கு போய் சேராது. கெட்டது செய்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து சேரும், அது வேற எங்கேயும் போய் போய் சேராது. ஒரு தவறு செய்கிறோன்னா அதுக்கான தண்டனை நமக்கு தான் வரும், வேற யாருக்கும் போகாது. அதுபோல் நாம் பல ஜனனத்தினுடைய பாவ புண்ணிய கர்ம விதிகளின் அடிப்படையால் தான் நாம் நமக்கு இப்போ நமக்கு சுதந்திரம், நாம் என்ன பதிவுகள் செஞ்சோமோ அந்த பதிவுகளுக்கேற்ற வாழ்க்கையும் இறைவன் அதுக்கு மேலே கொஞ்சம் அறிவுபூர்வமான சில விஷயங்களை கொடுத்துருக்காரு மேல்நிலை ஏற்றுவதற்காக. அது அதையும் நம்ம சேர்த்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பயணத்தில் இருக்கோம். அப்படிங்கும்போது சோறு போட்டால் நாம் வந்து மீண்டும் ஒரு பிறப்பு எடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறான சிந்தனை, புரிதலே இல்லை. அப்போ இப்போ கர்ம வினை பதிவு அப்படின்னா இந்த இயற்கை சூரியனால தான் இந்த பிரபஞ்சம், எல்லா உயிர்களும் சூரியனுடைய ஒளியால தான் ஒரு உயிர் வந்து இங்கே வாழ முடியுது. ஒரு தாவரம் வந்து விதை வந்து ஊனுனா முளைச்சி வருது. அப்போ சூரியன் வந்து இந்த பிரபஞ்சத்தில் சூரியனே இல்லைன்னா அந்த பூமி முழுக்க முழுக்க சடத்துவம் வந்து இருள் தன்மையாக இருக்கும். நம்ம இங்கே பார்க்கக்கூடிய தாவரங்கள் பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய தாவரங்கள் எதுவுமே இருக்காது. இங்கே எந்த ஆன்மாக்களுமே வந்து உயிர் பெற்று வாழ முடியாது. அப்போ இறைவன் வந்து கருணையோட தான் எல்லா உயிர்களையும் இயக்கிறாரு, வாழ வைக்கிறாருங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இங்கே இயற்கை விசாரம் நம்ம பண்றதே கிடையாது. ஐந்தாயிரம் ஆண்டுகள் கலியுகத்துல எவ்வளவோ மாற்றங்கள் ஆன்மீக உலகத்துல நடந்துருச்சு. அதில் நிறைய தவறுகள் இருக்குது. அப்ப அதெல்லாம் நம்ம புரட்டி பார்க்கறதுக்கு நமக்கு இந்த பிறப்பு பத்துமா அப்படிங்கிறதே தெரியாது. அப்ப அதனாலதான் Vallallar சொல்லுவாரு, முதல்ல இயற்கை விசாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இயற்கை உண்மை ஆண்டவர், இயற்கையில இறைவன் ஒருத்தர் இருக்காரு, அவரு கருணையின் அடிப்படையில தான் இயங்குறாரு, தயவு அடிப்படையில தான் இயங்குறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த சூரியன் எல்லா உயிர்களையும் வந்து வாழ வச்சிட்டு இருக்கு. இறை இந்த இயற்கை கருணையோட எல்லா உயிர்களையும், பஞ்சபூதங்கள் எல்லா உயிர்களையும் வாழ வச்சிட்டு இருக்குது. அப்ப இந்த பஞ்சபூதங்கள் கருணையின் அடிப்படையில தாங்க ஐயா இயங்குது, அன்பின் அடிப்படையில தாங்க ஐயா இயங்குது. அப்ப எப்படி நீங்க வந்து நம்ம சோறு போட்டா திரும்ப வந்து பிறக்கணும், நீ நீ வந்து நல்லது செஞ்சினா கூட திரும்ப அதுக்காக அனுபவிக்கிறதுக்காக வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்ற கருத்துக்கள்லாம் ஏற்புடையதே இல்லை. இது அறிவுபூர்வமான கருத்துக்களே கிடையாது. Vallallar கூட தான் வந்து சாப்பாடு தர்மசாலை தட தொடங்கி சாப்பாடு போட்டாரு. அதுக்காக Vallallar வந்து மீண்டும் பிறந்து வந்துருவாரா என்ன? ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், பிறந்து வர்றது அப்படிங்கிறது இல்லை. இந்த இயற்கையோட நாம் எப்போதுமே இறைத்தன்மை ஆனாலும் மீண்டும் எல்லா உயிர்களையும் மேலேற்றுவதற்காக நாம் எப்போதுமே இயங்கிக் கொண்டே தான் இருப்போம். நாம் அப்படியே ஒரு சடப்பொருள் மாதிரி அப்படியே இருந்துட போறது கிடையாது. இறை இறைவன் என் இறைவன் என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன? எல்லா உயிர்களையும் வாழ வைப்பது தான் கடவுள். அப்ப எல்லா உயிர்களையும் நீங்க இறைத்தன்மை ஆனாலுமே, கடவுள் நிலை ஆனாலுமே, நீங்க எல்லா உயிர்களுக்கும் அறிவு ஞானத்தை கொடுத்து மேலே ஏற்றத்துக்கு சூட்சமமா வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க சித்தர்கள், வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. Vallallar சொல்றாரு இல்லைங்களா, இப்போது இவ்வுடலில் இருக்கிறேன், இனி எல்லா உடம்புகளிலும் புகுந்து கொள்வேன் அப்படின்றாரு. நானே சன்மார்க்கத்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அச்சில் வார்ப்போம், ஆகாவிட்டால் மிடாவில் வார்ப்போம், அஞ்ச வேண்டாம், எல்லாரையும் திருத்தி விடுவோம் என்றாரு. அப்ப இயற்கை வந்து எல்லாரையும் வாழ வச்சுக்கிட்டே இருக்கு, அறிவு விளக்கம் கொடுத்து கொண்டே தான் இருக்கு. அப்படிங்கும் போது தான் முதல்ல இந்த ஒரு விஷயத்த ஆன்மீக உலகத்துல முதல்ல இந்த சி இறை வழிபாடு, அதாவது ஒரு நம்முடைய பிறப்பு இறப்பு சுழற்சியிலேருந்து தப்பிச்சு மேலே போயிடணுங்கிற ஆன்மீக பயணத்துல ஞான பாதையில பயணிக்கிறவர்கள் எல்லாரும் முதல்ல இந்த விஷயத்த புரிஞ்சுக்கணும். அப்ப கருணை தாங்க. உங்களால வந்து சாப்பாடு போடுறதுக்கு நிதி இல்லை, எதுவுமே இல்லைன்னா பிரார்த்தனை பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லா உயிர்களும் வந்து பசிப்பினி இல்லாம வாழணும் இறைவா, பசிப்பினி யாருக்கெல்லாம் பசிடோ அந்த உயிர்களுக்கெல்லாம் எப்படியாவது பசிப்பினி தீரணும், நோய்பிணி தீரணும், அறிவு ஞானம் கிடைச்சி எல்லா ஆன்மாக்களும் மேலே ஏறணும் அப்படிங்கிற அந்த பொது உணர்வு வரணும். அதாவது Vallallar சொல்லுவார் அகவல்ல, பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அதியனில் தோன்றா Arutperunjothi.
அவ்வளோ எளிதாக இறைவனை நீங்கள் கன்ற முடியும். இறைவன் கருணையில தான் இருக்காரு. அப்போ நமக்கு முன்னா முன் சாதனம் கருணை தான். அப்போ நாம் வந்து இந்த சூரிய தியான ஒளி வழிபாடெல்லாம் நம்ம செய்யும்போது நமக்கு அந்த அஞ்ஞான இருள் திரைகள் எல்லாம் விலகும், ஞானம் பிறக்கும். ஞானம் பிறக்க பிறக்க உங்களுக்கு கருணை உணர்வு அதிகமாகும். அப்போ என்ன ஆகும்னா ஆன்மா ஒரு கட்டத்தில் இயற்கையின் வழியில் நிற்றலாயிடுங்க. இயற்கையும் நாமும் வேறல்ல, பிரபஞ்சமும் நாமும் வேறல்ல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து ஆன்மா வந்து கலந்துரும், அந்த உணர்வோட கலந்துரும். இப்போ ஜீவ சமாதி பழக்கம் அப்படிங்கிறது என்ன? இந்த மனம் வந்து எண்ணங்கள் அற்ற நிலை வந்து என்னது, ஜீவன் வந்து ஒடுங்கிடும். உடம்புல எந்த ஒரு அசைவுமே இருக்காது, செயல்பாடுமே இருக்காது. அப்போ என்ன, அதை என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் பிரம்ம நிலை அப்படின்னு சொல்லலாம். அது ஜீவ சமாதி நிலை. Vallallar அதெல்லாம் நிலை இல்லை, அதுக்கு மேலே இருக்கு அப்படிங்கிறது சொல்றாரு. பிரம்மத்துக்கு அப்புறம் இந்த உலகம் இருக்கு, அதுக்கு மேலே அண்டவெளிகள்லாம் இருக்கு அப்படிங்கிறார். பிரம்ம நிலையெல்லாம் முடிவான நிலை அல்ல. அப்ப நாம வந்து அதுக்கு மேலெல்லாம் இருக்கு, அது Vallallar என்ன சொல்றாருன்னு பார்த்தாதான் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புரியும். அப்ப வந்து நமக்கு இந்த கருணை தான் நமக்கு முன்னாடி சாதனம். காலை மாலை, காலை எட்டு மணிக்கு மேலே சூரிய தியான வழிபாடு செய்யணும். மாலை வந்து ஐந்து மணிக்கு மேலே சூரிய தியான வழிபாடு, இதை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. அதே போல் ஆறு வேளை வந்து தியானம் பண்ணுங்க, புருவமத்தி தியானம் பண்ணுங்க. அதான் Vallallar சொல்லியிருக்காரு, இந்த உடலை ரொம்ப வருத்திக்க கூடாது, கடும் மழை கடும் வெயில் கடும் பனியில உடலை வருத்திக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு இயற்கை வாழ்வியலை சொல்றாரு. ஒரு புதிய உலகம் வந்து அடுத்த ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேல வர காத்திருக்கிறது. ஸோ இந்த காலம் வந்து ஒரு சுழற்சியில அது அதன் போக்கில் முடிவு நிலைக்கு வருது. அதனால அது அது ஒரு அலை மாதிரி அடிச்சுட்டு ஒரு வேவ்ஸ் போயிட்டே இருக்கு. நம்ம அதை வந்து எதுவும் சொல்ல முடியாது. இது காலத்தினுடைய சுழற்சி. அந்த சுழற்சியை வந்து இறைவன் தான் அடுத்த கட்ட நிலைக்கு மாற்ற போறாரு. எல்லாம் நன்மைக்கு தாங்க. கெட்டதுலேயும் ஒரு நன்மைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இன்பமும் துன்பமும் சமமாக பார்க்கணுங்கிறது போல எல்லாம் ஒரு நல்ல காலம் பிறப்பதற்காக தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த சிறந்த காணொளியில உங்களை சந்திக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.